இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் எறா தொக்கு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது ரைஸ்க்கு, அதுக்கப்புறம் இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் சூப்பராக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் கடுகு ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 10 பல், சின்ன சின்ன பல்லாக இருக்கிறதுனால ஒரு 10 பல் பூண்டை வந்து இடிச்சு சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இது கூட பெரிய வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு 2 கொத்து கருவேப்பிலை இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஃபஸ்ட்டு இதை நல்லா வதக்குங்க. உங்களுக்கு தொக்கு கிரேவி வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நீங்கள் வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக செய்யறதுனால இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். பூண்டு கொஞ்சம் நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாகவும் இருக்கும், ரொம்பவும் நல்லது. இறால வாயு இருக்கிறதுனால நம்மளுக்கு பூண்டு அதிகமாக சேர்த்துக்கணும். அதனால பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இது வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்மளுக்கு இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இதோட நல்லா வதங்கி வரட்டும். நல்லா கிரேவி மாதிரி நல்லா தொக்கா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி இந்த மாதிரி நம்மளுக்கு தொக்கு பதத்துக்கு வரணும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி செய்ய போகிற அளவு வந்து இறா வந்து 1/2 கிலோ இறா. தொக்கு கொஞ்சம் கம்மியாக தான் செய்யறதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் அதிகமாக செஞ்சால் தகுந்தாப்போல நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அந்த வாசனை, பச்சை வாசனை போகட்டும். அது உலக நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் வந்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் கிட்ட மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு வாட்டி கலந்து விட்டுடுங்க. இப்போ இதில் இறா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1/2 கிலோ அளவு இறா எடுத்திருக்கேன். இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இறா போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் வதக்கியாச்சு. இப்போ இதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள், அதே மாதிரி 1/2 ஸ்பூன் அளவு தனியாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் அது ஒரு ஸ்பூன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ பார்த்து அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூட நல்லா வதக்கிடுங்க. இப்போ இதில் இறாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்துருங்க. இந்த இறாலாம் நல்லா சுருண்டு வந்துடட்டும்.
இப்போ வந்துட்டு இது நல்லா வதக்கி தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றுறது கட்டாயிடுச்சு. அதனால இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொதிச்சு வரட்டும். ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நம்மளுக்கு வெந்தால் போதும். இறா இல்லாட்டி அதுக்கு மேலே வெந்துச்சுன்னா உங்களுக்கு ரப்பர் ஆட்டம் ஆகிடும். அதனால அது வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வெந்துட்டு கொஞ்சம் தண்ணி சுண்டி வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா தண்ணி சுண்டி வந்துருச்சு, இறாவும் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான ஒரு இறா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது சப்பாத்தி, ரைஸ்க்கு, அப்புறம் இந்த சாம்பார் சாதம், அதுக்கப்புறம் மிளகா கிள்ளி போட்டு சாம்பார், ரசம்க்கெலாம் சூப்பராக இருக்கும். இட்லி தோசை கூட செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிள், டக்குன்னு முடிச்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்து சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thanjai kitchen galattaவை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.